ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மிளகாக்கிளி சாம்பார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரநூறு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி குக்கரில் போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேங்க. பத்து பல் பூண்டு உரித்து போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு போட்டிருக்கேன். தக்காளி ஒரு நாலு கட் பண்ணி போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. பெருங்காயம் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு பெருங்காயம் பிடிக்காது, அதனால் போடல. இப்போ ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சு. இப்போ குக்கர் வச்சிடலாம். பாருங்கள், வெயிட் போட்டாச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா குழையா வந்துச்சு. நம்ம மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. தேவையான உப்பு, புளி லைட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு நல்லா. இப்போ கருவேப்பிலையும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாம்பாரில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். சாம்பாரை நம்ம வதக்கி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொத்தமல்லி தழை போட்டுடலாம். சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியான மிளகாக்கிளி சாம்பார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.